வணக்கங்க, என் பேர் மகாலிங்கம். நான் botberry Solutions பேசுகிறேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கஸ்டமர் வந்து வேறு ஒரு பிராண்டில் ஆட்டோமேட்டிக் போட்டிருந்தார். இப்போ அவர் வந்து வெஞ்சுரியில் உரம் வந்து மேனுவலாக தான் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. இப்போ அந்த மேனுவலில் கொடுத்துட்ருக்கையில் அவருக்கு வந்து நிறைய ப்ராப்ளம், கரெக்டாக ஆப்ரேட்டிங் பண்ண முடியல, ரிவேஸ்ட் ஃப்ளோ ஆகுது, உரம் கரெக்டாக போய் சேர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாருங்க. அவர் பார்த்துட்டு மேனுவலாக கொடுத்துட்டு கம்பெனி கூப்பிட்டு பேசியிருப்பார் தெரியும். அவங்க மறுபடியும் ஏதோ ஒரு பட்ஜெட் சொல்லியிருப்பாங்களா தெரியும். அதனால் கஸ்டமர் வந்து ரொம்ப பட்ஜெட் ஓவராக இருக்குது, நம்ம அந்தளவுக்கு பண்ணுற மாதிரி இல்லை, சிம்பிளாக பண்ணுற மாதிரி இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணியெல்லாம் நம்ம botberry solution name company இது வந்திருக்கு. அப்புறம் அதுலேருந்து நம்ம கால் பண்ணாங்க. கால் பண்ணி எங்களுக்கு வந்து உரம் ஏற்கனவே ஆல்ரெடி நாங்கள் போட்டோம், எங்களுக்கு உரம் கொடுக்கறது மட்டும் எங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும், அது உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் இருந்துட்டு தாராளமாக பண்ணிக்கலாங்க, நீங்கள் என்ன மாதிரி டைப்பு போட்டிருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தோம், கேட்டோம். வந்து பார்க்க சொன்னாங்க. பார்த்துட்டு அவங்க அந்த யூனிட் எடுத்துகிட்டு நம்ம யூனிட் போட்டு இப்போ அவங்களுக்கு வந்து அந்த உரம் கொடுக்குற ஆப்ஷன் நம்ம யூனிட்லேயே வந்துடுது. நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இதெல்லாமே செல்ஃபோன் ஆப்ரேட்டிங்லேயே போகிற மாதிரி எந்த வால்வில் ஓடினாலும் அவங்க எல்லாமே செல்ஃபோன்லேயே ப்ரோக்ராம்லேயே வந்து உங்களுக்கு உரம் போய்க்கிற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்தோம். ஒரு வால்வுக்கு வந்து எவ்வளோ நேரம் நம்ம உரம் கொடுக்கணும், 10 நிமிஷமா 5 நிமிஷமா, எத்தனை லிட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம டேட்டா அவங்கக்கிட்ட வாங்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம யூனிட்டை வந்து மாற்றி கொடுத்துருக்கோம். இப்போ அந்த யூனிட்டில் பார்த்தீங்கன்னா எந்த வால்வு நீங்கள் ஆப்ரேட் பண்ணாலும் எந்த வால்வுக்கு வேணாலும் நம்ம எவ்வளோ செகண்ட், எவ்வளோ நிமிஷம், எத்தனை பர் லிட்டரு, எத்தனை லிட்டர் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் முதலாவது நம்ம அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணிங்கன்னா ஒரு வால்வுக்கு இத்தனை நிமிஷம், இவ்வளோ நிமிஷம் தண்ணி போச்சுன்னா இத்தனை லிட்ரு போகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கு போட்டு நம்ம வந்து செட்டிங்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம என்ன செட்டிங்ஸ் அவங்க இருந்த வால்வுலேயும் நம்ம ஆட் பண்ணது பார்த்திங்கன்னா நம்ம யூனிட்டு நம்ம ஒரு 1 HP motor போட்டு 1 HP motor போட்டு நம்ம அதை பண்ணி கொடுத்துருக்குறோம். ப்ளஸ்ஸு நம்ம அடிஷ்னலாக ஒரு 3 வால்வு, அதாவது வந்து ஒரு வால்வு பார்த்திங்கன்னா ட்ரம்முக்கு தண்ணி போகிறது, இன்னொரு வால்வு பார்த்திங்கன்னா உரத்தை புஷ் பண்ணுறது, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாவதாக பார்த்திங்கன்னா அந்த உரத்தை வந்து மிக்ஸ் பண்ணுறது. இப்போ வேறு கம்பெனிக்காரங்க பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து தனி ஒரு சப்ஜெக்டாக ஒரு பட்ஜெட்டாக ஒரு 1 lakhs 1.5 lakhs அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்ஜெட்டாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து சிம்பிளாக ஒரு சாதாரண ஒரு விவசாயி கூட பயனடைகிற மாதிரி இப்போ இந்த ட்ரம்மு பெரிய காஸ்ட் வராது. அது ஒரு 500 லிட்டர் பேரலில் அவங்க உரத்தை போடுறாங்க, அதுதான் உரத்தை போடுறதோட சரி, மற்றபடி மிக்சிங்கு வாட்ரு தண்ணி உரத்துக்கு தண்ணி போகிறது எல்லாமே வந்து சிம்பிளாக நம்ம யூனிட்டே பார்த்துக்கும். நம்ம ப்ரோக்ராம் தான் இத்தனை நிமிஷத்தில் அந்த ட்ரம் நம்பிடும், இவ்வளவு நேரத்தில் அதை அலாசணும், அந்த உரத்தை அலாசணுங்கிறது எல்லாமே வந்து நம்ம யூனிட் பார்த்துக்கும். இப்போ நம்ம யூனிட்டில் வந்து இவ்வளோ ஃபியூச்சர்ஸு சிம்பிளாக பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ கஸ்டமருக்கு வந்து காஸ்ட் வைஸ் பெருசாக இல்லை, மற்ற பட்ஜெட்டு மற்ற பிராண்டுக்கு போகையில் எங்களுக்கு இவ்வளவு பட்ஜெட் ஆகுதுங்கிறத எங்களுக்கு சிம்பிளாக பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்ஸுங்க. Thank you.